உடலுறவில் நீங்க உச்சக்கட்ட இன்பம் அடையாததற்கு இந்த 5 விஷயங்கள் முக்கிய காரணமா இருக்கலாமாம். நீங்கள் மனச்சோர்வில் இருந்தால், மனரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் சோகமாக இருந்தால், நீங்கள் உடலுறவை தவிர்ப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். மனச்சோர்வு உங்கள் சுயமரியாதையை பாதிக்கிறது. பெரும்பாலான தம்பதிகளின் இன்றைய முக்கிய பிரச்சனை உடலுறவில் திருப்தி அடையாமல் இருப்பது. திருமணமான புதிதில் எல்லாருக்கும் அவர்களின் பாலியல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். காலங்கள் செல்ல செல்ல பெரும்பாலான தம்பதிகளுக்கு உடலுறவில் சலிப்பு ஏற்படுகிறது. இது அவர்களின் பாலியல் வாழ்க்கையை முற்றிலுமாக பாதிக்கிறது. இதனால் தம்பதிகளுக்குள் இருக்கும் நெருக்கம் குறைய தொடங்குகிறது. இது பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கலாம். உங்களுக்கு உடலுறவில் நாட்டம் இல்லாமல் இருப்பது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கான காரணத்தை கண்டறிந்து அதை சரிய செய்ய வேண்டியது மிக அவசியம். நீங்களா அல்லது உங்கள் பங்குதாரர் உடலுறவில் விருப்பம் இல்லாமல் தவிர்க்கிறீர்களா? ஈர்ப்பு பிரச்சனைகள் இல்லை என்றால், நீங்கள் உடலுறவு கொள்ள விரும்பாததற்கு சில காரணங்கள் இருக்கலாம். அவற்றை இலகுவாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். அவை உங்களை அறியாமலேயே எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை உங்கள் பாலியல் ஆசையை பாதிக்கலாம். நீங்கள் இனி உடலுறவு கொள்ள விரும்பாததற்கான காரணங்கள் பற்றி இப்பதிவில் காணலாம். 1. அதிகளவு செல்போன் பயன்பாடு. இன்றைய காலகட்டத்தில் நாம் எப்போதும் தொலைபேசியில் தான் இருக்கிறோம். ஒவ்வொரு அறிவிப்பு அல்லது பிங் ஒலியின் போதும் யார் என்ன அனுப்பினார்கள் என்று பார்க்க வேண்டும் என்று அது நம்மை மிகவும் கவர்ந்து இழுக்கிறது. நாம் அதில் மிகவும் பிஸியாகிவிட்டோம், மேலும் இது மிகவும் ஈடுபாட்டுடன் இருக்கலாம். உடலுறவில் செயல்படுவதற்கான நேரத்தை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அதை செல்போன் பயன்பாட்டை தவிர்ப்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் பாலியல் வாழ்க்கைக்கும் நல்லது. 2. மன அழுத்தம். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சில அல்லது வேறு வகையான மன அழுத்தம் இருக்கும். ஆனால் பாலினத்தை விட அதற்கு முன்னுரிமை கொடுப்பது ஒரு பெரிய தவறு. உங்கள் வாழ்க்கையை சமநிலைப்படுத்தும் கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு நேரம் எடுக்கும். ஆனால் அது மிகவும் சாத்தியம். மன அழுத்தத்தை குறைக்க உங்க துணையோடு நேரம் செலவிடுங்கள். அமைதியாக யோசியுங்கள் மற்றும் உங்கள் பாலியல் வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஏனெனில் இது உங்கள் உறவின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். 3. உடற்பயிற்சி. எந்த உடற்பயிற்சியும் சோம்பல், மோசமான மனநிலை மற்றும் மன அழுத்தத்திற்கு சமமானதல்ல. எப்படி எனில், உடற்பயிற்சி செய்வது நமது மனநிலையை அதிகரிக்கிறது. மன அழுத்தத்தை குறைத்து மன நிம்மதியை அளிக்கும். இது உங்கள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் நல்ல ஹார்மோன்களை வெளியிடுகிறது. இது உடலை பொருத்தமாக இருக்க உதவுகிறது, எனவே நீங்கள் படுக்கையிலும் சிறப்பாக செயல்பட முடியும். 4. பெரும் எதிர்பார்ப்புகள். முத்தம், முன்விளையாட்டு, உண்மையற்ற செக்ஸ் காட்சிகள் மற்றும் புணர்ச்சி உங்கள் பாலியல் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் விஷயங்களை மங்கலாக்கி திரையில் பார்ப்பது செக்ஸ் என்று நினைக்கும் தருணத்தில் நீங்கள் ஒரு பெரிய தவறு செய்கிறீர்கள்.
நம்பத்தகாத எதிர்பார்ப்புகள் உங்களை எளிதாக அணைத்துவிடும். அதற்கு பதிலாக உணர்வுகள் மற்றும் ஆசைகளை பின்பற்றவும். 5. மனச்சோர்வு. நீங்கள் மனச்சோர்வில் இருந்தால், மனரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் சோகமாக இருந்தால், நீங்கள் உடலுறவை தவிர்ப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். மனச்சோர்வு உங்கள் சுயமரியாதையை பாதிக்கிறது. உடல் சோர்வை ஏற்படுத்துகிறது மற்றும் உங்கள் லிபிடோவையும் குறைக்கிறது. உச்சக்கட்டத்தை அடைவதில் உங்களுக்கு சிக்கல் இருக்கும்போது இது அனோர்காஸ்மியாவை ஏற்படுத்தலாம்.